அஸ்ஸலாமு அலைக்கும். பொதுவாக மக்கள் படைப்பை பற்றி சிந்திக்கும் போது படைப்பாளனை பற்றி சிந்திக்கும் ஒரு நிலையை அடைகிறார்கள். மேலும் முன்னேறி படைப்பாளனை யார் படைத்தார்கள் என்று தங்களை தாங்களே கேட்டுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் ஷைத்தான் எப்போதும் தங்கள் மனதை இதுபோன்ற கேள்விகளால் நிரப்ப முயற்சி செய்கிறான். இதை அனஸ் இப்னு மாலிக் விவரிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவனே அல்லாஹ், எல்லாவற்றையும் படைத்தவன் என்று சொல்லும் வரை மக்கள் கேள்விகள் கேட்பதை நிறுத்த மாட்டார்கள். அப்படியானால் அல்லாஹ்வை யார் படைத்தார்கள்? ஷைத்தானின் ஒரு தந்திரமான கேள்வி இது பலரை சந்தேகத்தில் ஆழ்த்துகிறது. எனவே ஒரு இறைவன் இருக்கிறான். சரி, இறைவன் எங்கிருந்து வந்தான்? மற்றொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தான் உங்களில் ஒருவரிடம் வந்து மனிதர்களை படைத்தவர் யார் என்று கேட்பதாக கூறுகிறார்கள். அதற்கு அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா என்று பதிலளிப்பார். பின்னர் அவன் பூமியை படைத்தவர் யார் என்று கேட்கிறான். மீண்டும் அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா என்று பதிலளிக்கிறார். பின்னர் அவன் அல்லாஹ்வை யார் படைத்தார் என்று கேட்கிறான். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் உங்களில் யாராவது அப்படிப்பட்ட சிந்தனைக்கு வந்தால் நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நம்புகிறேன் என்று சொல்ல வேண்டும். அதற்கு இஸ்லாத்தில் பதில் இல்லை என்று அர்த்தம் அல்ல. அதாவது அல்லாஹ்வுக்கு ஒரு படைப்பாளர் இருக்கிறார் என்று ஒருவர் நினைக்கக்கூடாது. நினைவில் கொள்ளுங்கள், இஸ்லாத்தில் எல்லா வகையான கேள்விக்கும் பதில் உள்ளது. எனவே ஒருவர் உங்களிடம் இது போன்ற கேள்வியை கேட்கும்போது அவரை தடுக்காதீர்கள். ஏனென்றால் இஸ்லாத்தை பற்றி அறிய அனைவருக்கும் உரிமை உண்டு. அப்படியானால் படைப்பாளனை உருவாக்கியவர் யார் என்று அவர் கேட்கும்போது படைப்பாளனை உருவாக்கியவர் யார்? பின்னர் மற்றொரு கேள்வி எழுகிறது, அந்த படைப்பாளனின் படைப்பாளரை உருவாக்கியவர் யார்? பின்னர் மற்றொரு கேள்வி, படைப்பாளனின் படைப்பாளருடைய படைப்பாளரை உருவாக்கியவர் யார்? இந்த வரிசை வரம்பற்றதாக தொடர்கிறது. இந்த கேள்வி ஒரு தவறான முன்கருதலை அடிப்படையாக கொண்டது. உலகில் உள்ள ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் தேவைப்படும் என்பதையே வைத்து அல்லாஹுக்கும் ஒரு காரணம் தேவைப்படும் என்று பிழையாக எண்ணப்படுகிறது. ஆனால் தத்துவவியல் மற்றும் பகுத்தறிவு என்ன சொல்கின்றனவெனில், எல்லா விளக்கங்களுக்கும் ஒரு விளக்கம் தேவைப்பட்டால் அது முடிவில்லாத தொடராக இன்ஃபினிட் ரிக்ரெஸ் மாறி ஒருபோதும் உண்மை விளக்கத்தை அடைய முடியாது. எனவே ஒரு கட்டத்தில் ஒரு முதன்மை காரணமற்ற காரணம், அன்காஸ்ட் ஃபர்ஸ்ட் காஸ் இருக்க வேண்டும். அதுவே அல்லாஹ். இதனை புரிந்து கொள்ள ஒரு டோமினோ எடுத்துக்காட்டை பார்ப்போம். ஒரு டோமினோ மற்றொன்றை தட்டுகிறது, அது இன்னொன்றை தட்டுகிறது. இந்த தொடர் நடைபெற ஆரம்பத்தில் ஒரு முதன்மை டோமினோ இருக்க வேண்டும். இல்லையெனில் வீழ்ச்சி தொடங்கவே முடியாது. அதுபோலவே பிரபஞ்சமும் தானாக தோன்றவில்லை. அதை ஆரம்பிக்க ஒரு ஆரம்ப காரணம் தேவையானது. இப்போது இதையே விண்வெளி எடுத்துக்காட்டில் நன்கு புரிந்து கொள்ளலாம்.
ஒரு நாள் விண்வெளி வீரர்கள் சந்திரனின் மறுபக்கத்தில் ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த இயந்திரம் தானாக இயங்குகிறது, தகவல்களை அனுப்புகிறது, திட்டமிட்ட செயல்பாடு கொண்டது. இவற்றை பார்த்தவுடன் அவர்கள் இதை யாரோ அறிவுடன் கூடிய ஒருவர் வடிவமைத்திருக்க வேண்டும் என்று உடனடியாக ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் அந்த இயந்திரத்தை யார் வைத்தார், அவர்கள் எங்கே வந்தார்கள், அவர்களை யார் உருவாக்கினார் என்பதை தெரியாமலே அவர்கள் இந்த கருவி தானாக உருவாகவில்லை என்று உறுதியாக நம்புகிறார்கள். இதிலுள்ள முக்கிய கருத்து என்னவென்றால், ஒரு விளக்கத்தை நம்ப அதன் விளக்கத்திற்கான விளக்கம் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. இல்லையெனில் அந்த இயந்திரத்தை யார் வைத்தார், அவர்களை யார் உருவாக்கினார், அவர்களை உருவாக்கியவர்களை யார் என முடிவில்லாத பின்னடைவில் சிக்கிக் கொள்வோம். எனவே எந்நேரமும் ஒரு முடிவற்ற விளக்கம் தொடர முடியாது என்பதாலே ஒரு அந்தமில்லாத நித்தியமான முதன்மை காரணம் இருக்க வேண்டும். அதுவே அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா. இந்த பிரபஞ்சம் அந்த இயந்திரத்தை விட பல மடங்குகள் அதிகமான திட்டமிட்ட அமைப்பும் துல்லியமும் உடையது. அதனால் பிரபஞ்சத்திற்கு பின்னணியிலும் ஒரு அறிவார்ந்த நித்தியமான பிறவியற்ற உண்டாக்கப்படாத படைப்பாளன் இருக்க வேண்டும். அவன்தான் யாராலும் படைக்கப்படாதவன், எல்லாவற்றையும் படைத்தவன். இறைவனுக்கு ஒரு படைப்பாளன் இருந்தால் அவன் இறைவன் அல்ல. இதைத்தான் அல்லாஹ் சூரா அல் இக்லாஸில்
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد.
எனவே ஞானமுள்ள மற்றும் நித்தியமான ஒரு படைப்பாளன் இருக்க வேண்டும். அவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.